கேமரா நீ வைக்கும்போது எந்த கோணத்தில் வைக்கிற? சேலை கட்டினா சைடில் வைக்கணுங்கிற, சுடிதார் போட்டால் முன்னாடி வைக்கணுங்கிற. இந்த நடிகர்கள் இருக்கானுங்களே, இவனுங்க பண்ணுற டப்லாம் பார்த்தா செருப்பை கட்டிக்கிட்டு அடிக்கணும்னு நான் சொல்கிறேன். அங்கே எல்லா நடிகை நடிகருக்கும் தான் கேட்குறேன். ஏ அப்படியே முடிச்சோடனே கேரவனில் போய் உள்ளே உட்காந்துக்கணும். என்னடா டே, என்னடா நீங்கள்லாம் யார்ரா நீங்கள், பைத்தியக்காரப்பீலுங்க. துப்பாக்கி இருந்துச்சுன்னா சுட்டு போடலாம், அப்படி பண்ணுறாங்க இவங்க அயோக்கிய பயலுக. இவெல்லாம் நடிகர், இவெல்லாம் மக்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறான், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறான். என்னடா உங்களுக்கு? தமிழ் சினிமா என்பது அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. எங்கே இல்லைன்னு சொல்லி எவனாவது மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். தங்கலான் என்கிற ஒரு திரை காவியம், மிகப்பெரிய காவியம். அந்த ப படத்தை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அதை காவியமாக பார்த்துருக்கணும், படமாக பார்த்துருக்கணும். அங்கே வந்து சாதியாக பார்த்ததுனால தான் பிரச்சனை.
இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல இணைந்திருக்கவங்க இவங்க ஜேர்னலிஸ்ட் முகிலன் அவங்க தான். வணக்கம் சார்.
வணக்கம். பாவனா என்கிற ஒரு நடிகையை பாராட்டுவேன். என்ன காரணம்னா, பாவனா என்கிற ஒரு நடிகை வந்து உலகம் முழுவதும் இருக்கிற மக்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்ன மிகப்பெரிய புரட்சியாளன் சே. எங்கெல்லாம் மக்கள் அடக்கப்படுகிறார்களோ ஒடுக்கப்படுகிறார்களோ அதெல்லாம் என்னுடைய தேசம் என்று பறைசாற்றிய மாபெரும் புரட்சியாளன். அந்த புரட்சியாளன் படத்தை தன்னுடைய கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி இது ஆந்திரா கேரளா சினிமாவில் வந்து மிகப்பெரிய போராட்டத்தலங்களை சந்திக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்கள்? அவர்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்பட்ட காரணத்தால், உட்படுத்தப்பட்ட காரணத்தால், அதில் மறுத்த காரணத்தால் அவங்க சினிமாவிலேருந்தே ஓரங்கட்டப்படுறாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க வந்து ஒரு புரட்சி பாதையை தேர்வு பண்ணுறாங்க. இதெல்லாம் அடிச்சு நொறுக்கணும்னு சொல்லி நடிகை பாவனா வந்து இந்த லெவலுக்கு இறங்கி அடிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்கள்? அந்த மாதிரி எல்லா பெண்களுக்கும் வரணும்டே, நீ அங்கங்களை காட்டி தான் நான் நடிக்கணும் அப்படிங்கிற கேமரா நீ வைக்கும்போது எந்த கோணத்தில் வைக்கிற? சேலை கட்டினா சைடில் வைக்கணுங்கிற, சரிங்களா? சுடிதார் போட்டால் முன்னாடி வைக்கணுங்கிற. பின்னழகை காட்டி சின்ன பையங்களை வாட்டி பாட்டு இருக்கா இல்லையா? பின்னாடி கூட காட்டுறாங்கிறான். இதுதான் தமிழ் மக்கள் விரும்புகிற சினிமாவா? நான் கேட்குறேன். இது இல்லை. வாழைங்கிற ஒரு படம் இன்றைக்கி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு, அதுலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு தெரியும். நான் ஒரு சினிமாக்காரன் என்பதால் நடிகை அந்த டீச்சராக வரக்கூடியவங்க, டீச்சர்கிட்ட படிக்கிற மாணவர்கள் ரெண்டு பேர், ஒருத்தன் செத்து போகிறான், இன்னொரு மாணவனுடைய அக்கா செத்து போது அந்த நடிகை அந்த இறுதி அஞ்சலிக்கு வரவே இல்லைங்கிற ஒரு தொங்கல் இருக்குது. இதை யாராவது பேசுனாங்களா? வாழைப்படத்திலே சின்ன சின்ன சிக்கல் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். தங்கலான் என்கிற ஒரு திரை காவியம், மிகப்பெரிய காவியம். அந்த ப படத்தை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அதை காவியமாக பார்த்துருக்கணும், படமாக பார்த்துருக்கணும். அங்கே வந்து சாதியாக பார்த்ததுனால தான் பிரச்சனை.
ஏன் இதுக்கு முன்னாடி சாதிய படங்கள் எடுக்கவில்லை? எதுக்காக நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு சொன்னால், நீங்கள் வந்து தமிழ் சினிமாவில் நடைபெற்று கொண்டிருக்கிற நடிகைகளுடைய அங்கங்களை நீங்கள் வெளிப்படையாக காட்டுவது என்பது கேலிக்கூத்தானது. அந்த நடிகைகள் மறுத்திருக்கணும். அன்னைக்கு மறுக்காமல் இன்னைக்கு வந்து வந்து படுக்கையறை காட்சிகள், படுக்கையறை காட்சிகளை நம்ம எவ்வளோ பார்த்துருக்குறோமே, எத்தனையோ காட்சிகளை. முதலிரவு காட்சிகளில் நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், ஒரு கணவனும் ஒரு மனைவியும் அல்லது புது மாப்பிள்ளையும் புது பொண்ணும் முதலிரவு கொண்டாட போகிறாங்கன்னா படம் போட்டால் காட்டிக்கிட்டு இருப்பாங்க எல்லாருக்கும். அதை ஏன் காட்டணுங்கிறேன். ஒன்றும் இல்லை, பால் கொண்டு போகிறான் முடிஞ்சு போச்சு, பெட்டை காட்டுறான் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு நீ மற்ற காட்சியில் காட்டிக்கிட்டு இருக்க? எங்கே காட்டுவாங்க? யார் காட்டுவாங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டே பரப்பி அதை தேவையான தேவையற்ற ஒரு விவாதங்களை உருவாக்கி தமிழ் சினிமா தொடர்ந்து காலங்காலமாக அது பேசுகிற தமிழ் மொழி படங்களாக இருக்கட்டும், ஊமை படங்களாக இருக்கட்டும், ஊமைப்பட காலத்தில் இருந்தே இதை கொஞ்சம் ஏன் தொடர்ச்சியாக கொண்டு வரணும்? மக்கள் ரசிக்கணும், சம்பாதிக்கணும். இப்போ என்ன சினிமா அப்படின்னா மக்கள் ரசிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, வருமானத்தை பார்க்கணும். கோடிக்கணக்கில் வருமானத்தை. நான் கேட்குறேன், காலையில் ஆறு மணிக்கு ஏறு பிடிச்சி உழுகிற ஒரு உழவாளியினுடைய சம்பளம் ஒரு நாளைக்கு நானூறுரூவா தான். இந்த நாட்டிற்கு சோறு கொடுக்குற ஒரு விவசாயினுடைய சம்பளம் வெறும் நானூறு தான். ஆனால் ஒன்றுமே உழைக்கும். நான் அவங்க பண்ணுற பில்டப்லாம் பார்த்தா செருப்பை கட்டிட்டு அடிக்கணும்னு நான் சொல்கிறேன். இந்த நடிகர்கள் இருக்கானுங்களே, இவனுங்க பண்ணுற பில்டப்பு ஷூட்டிங்ல எல்லாம் பாருங்களேன், நீங்கள் போய் பாருங்கள், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னென்ன பில்டப் விடுவாங்க தெரியுமா? உள்ளுக்குள்ளே ஓராயிரம் ஓட்டையை வச்சுக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் இன்னொரு வாழ்க்கையை திருப்பி பார்த்தா கலிசடையாக இருக்கும், கவுச்சியாக இருக்கும். ஆனால் அவன் அங்கே விடுற பில்டப்பு, அவன் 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 நடந்து கொள்கிற விதம் அப்படியே நடித்து ஒரு ரெண்டு காட்சி முடித்தோடனே அவனுக்கு துணி துண்டு கூட கொண்டாந்து கொடுத்து துடைக்கிறதுக்கு ஒருத்தன், சரிங்களா, கொடை பிடிக்கிறதுக்கு ஒருத்தன், சட்டை மாட்டுறதுக்கு ஒருத்தன், ஷூ மாட்டுறதுக்கு ஒருத்தன். பைத்தியக்காரங்க, அவங்களுக்கு குண்டி எழுவுறது யாரா? நான் கேட்குறேன். கழிவறைக்கு போனால் நீ தானே கழுவணும், அதுக்கும் ஆள் வச்சிருக்கியா சொல்லுங்க? சிறுநீர் போகிற யார் வந்து தட்டி விடுறது? அசிங்கமாக தான் கேட்குறேன். இது மாதிரியான அடக்குமுறைகள், இது மாதிரியான சனாதன முறைகளை தமிழ் சினிமாவில் வந்து தூக்கணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். நான் ஒரு தமிழ் தேசிய தேசியவாதியாக இருந்தாலும் கூட ஏன் இதை நான் பேசுகிறேன்னு சொன்னால், இந்த தமிழர்களுக்கான தாயக பூமியில் தமிழ் திரைப்படம் தரங்கெட்டு போனதற்கு காரணமே இது போன்ற பில்டப்புகள் தான் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். என்னடா உங்களுக்கு பில்டப்பு? நான் எல்லா நடிகை நடிகருக்கும் தான் கேட்குறேன். அப்படியே முடிச்சோடனே கேரவனில் போய் உள்ளே உட்காந்துக்கணும். என்னடா டே, என்னடா நீங்கள்லாம் யார்ரா நீங்கள் பைத்தியக்கார பயலுக? யார்கிட்ட வந்து தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? மக்கள் சார்ந்த தலைவன் உருவாக வேண்டும், மக்கள் சார்ந்த நடிகன் உருவாக வேண்டும். வள்ளி திருமண நாடகத்தில் நீங்கள் போங்க, இரவு முழுக்க கா இரவு பத்து மணிக்கு ஆரம்பிப்பான். ஆரம்பித்து விடியிற வரை ஆறு மணி வரை மாலை மாற்றிக்கொள்வதற்கு வேடனும் வள்ளியும் மாலை மாற்றுவதற்கு கூட நேரம் இல்லாமல் காயாத கானகத்தே அப்படி தொடங்குவான் வேடன். ஓடாத மான் மேயாத மான் அப்படின்லாம் சொல்லி புள்ளிமான்லாம் சொல்லி வள்ளியை வர்ணித்து அந்த அந்த மாலை எடுத்து மாற்றுவதற்கு இரவு முழுக்க கண் விழிச்சு பார்த்துருப்பான். எவ்வளவு நாகரிகத்தோடு பண்பட்ட மொழியோடு இந்த மக்களுக்காக இந்த தமிழர் கலாச்சாரத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக கடைக்கோடியில் இருக்கிற நடிகர்கள் இன்னைக்கும் உதவிக்கிட்டு இருக்கான். நாரதர் வருவார், அப்படியே வள்ளியை சிண்டு முடிச்சு விட்டு முருகனை கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லுகிற அந்த காட்சிகள். நம்பிராசன் வருவார், குறிஞ்சி நிலத்தில் எப்படியெல்லாம் வாழணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டு போவார். இப்படியான கதைக்களங்கள் ஹரிச்சந்திர மயநாட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வாமித்திரர் பண்ணுகிற நகைச்சுவை காட்சிகள். ஏன் தன்னுடைய மகன் புற்றுக்கு அருகிலே போய் பாம்பு கொத்தி விட்டது என்று கருதி ஹரிச்சந்திரன் பதறுகிற காட்சி, சந்திரமதி இரவு முழுக்க அழுகிற காட்சி, இதெல்லாம் மக்கள் சார்ந்த விஷயங்களில் போய் சேருகிற போது அந்த மக்கள் மனம் வெதும்பி நிற்கிற இந்த தருணங்களையெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் தமிழ் திரையுலகில் இன்றைக்கி என்ன நடக்குது? ஒரு காலத்தில் வள்ளி திருமண நாடகத்தில் பப்புனும் டான்ஸும் ஓடி வந்து இடிச்சுக்குவாங்க தெரியுமா உங்களுக்கு? இடிச்சுக்கிற காட்சி இருக்கும், அதை பார்த்து மக்கள்லாம் சிரிப்பாங்க. ஆனால் அதை கூட இன்றைக்கி நாடகத்தில் சென்சார் பண்ணிட்டாங்க. அது வேண்டாம், அது அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது. மக்களிடத்திலே நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கடைக்கோடியில் இருக்கிற நடிகர்கள் ஆசைப்படுகிற போது கால் மேலே கால் போட்டு பைத்தியக்காரர்கள் இந்த இந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து எனக்கு கோபம் தான் வருது, துப்பாக்கி இருந்துன்னா சுட்டு போடலாம் அப்படி பண்ணுறாங்க இவங்க அயோக்கிய பயலுக. இவெல்லாம் நடிகர், இவெல்லாம் மக்களுக்கு வந்து நல்லது செய்ய போகிறான், கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறான். என்னடா உங்களுக்கு நான் கேட்குறேன், சொகுசு மாளிகையில் வாழ்கிறீங்க, சொகுசு ஏன்டா எந்த உழவன்டா சொகுசு மாளிகையில் வாழ்ந்துருக்கிறான்? எந்த நடிகன் வந்து எந்த உழவன் வந்து வந்து காரில் ஒரு கோடி ரெண்டு கோடி ரூபா காரு மோதிக்கிட்டு தாண்டா சாவிங்க நீங்களாம். மக்கள் வரிப்பணத்தில் கோடி கோடியாய் கொள்ளையடித்த கூட்டம் அந்த கூட்டம். இதுக்கெல்லாம் நடிகர் சங்கம் ஒரு தீர்வை கொண்டு வரங்கிறேன். தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்திருப்பான், அந்த பணத்தை எங்கேருந்து கொண்டு வருவான் அவன்? அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு நடிகருக்கு மட்டுமே அஞ்சு கோடி பத்து கோடி சம்பளத்தை கொடுத்து அந்த படம் ஊற்றிக்கிச்சுன்னா யார் நட்டமாகிறது? அவன் நட்டமாவான். நிறைய தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு நட்டமானதுக்கு காரணமே நடிகர்கள் தான் என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். நடிகர்களுக்கு எத்தனை பேருக்கு நீ சம்பளம் கொடுத்துருக்கிற ஒழுங்கா? அதிகபட்சம் உச்சகச்ச நயன்தாராவுக்கே ஒரு கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு தான் இன்றைக்கி பேச்சளவில் இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக வாங்கினா கூட ஒரு அஞ்சு கோடி ரூபா வர அவங்க சம்பளம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒன்றுமே ஊதாரித்தனமாக சுற்றிட்டு தெரிஞ்சவங்களாம் உயர்ந்த ரகத்துக்கு நடிகர்களாக வந்து நூறு கோடி ரூபா யார்ட்டு சுற்றுறா அவங்களுக்குலாம் விலை பேசப்படுது. அப்போ இந்த படம் ஊற்றிக்கிச்சுன்னா அந்த அந்த தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்கள் ரெண்டு விதத்தில் காலியானாங்க. ஒன்று, இந்த நடிகர்களுக்கு சம்பளம் கொடுத்ததில் காலியானாங்க. இன்னொன்று, நடிகைகளுக்கு ஆசைப்பட்டு காலியானாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான தமிழ் திரை கம்பெனிகள் பேரெல்லாம் மறந்து போச்சு. அவ்வளோ ஏவிஎம் நிறுவனம் இன்றைக்கி அப்படியே எங்கே போச்சுன்னே தெரியல. உருண்டை மட்டும் அப்படியே உருளாமல் இருக்குது, உருண்டை உருளையே நிற்கிது ஏவிஎம் ஸ்டுடியோவில். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் எங்கே போணுச்சுன்னே தெரியல. விஜயகாந்த் படத்தை எடுத்த இப்ராஹிம் ராவுத்தர் தெரியல உங்களுக்கு, எவ்வளவு படங்களை வெற்றி படங்களை கொடுத்த, எங்கே நிறுவனங்கள் எங்கே? இந்த நிறுவனங்கள் எல்லாம் நடிகர்களுங்கிற போர்வையில் சம்பளத்தை கொடுத்து அழிஞ்சது மட்டும் இல்லை, நடிகைகளிடம் சம்பளத்துக்கு மேலாக கிம்பளத்தை கொடுத்து அழிந்து போன கம்பெனிகள் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில். ஆக இது போன்ற செயலாடுகள் இப்போ கே வந்து கேரளாவில் தலைவிரித்து ஆடுகிறது. ஒவ்வொரு நடிகையை வந்து இன்றைக்கி வெளியில் பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் சின்மயின்னு ஒரு நடிகை, ஒரு பாடகி
பேசியிருந்தாங்க.
புரியுதுங்களா? வைரமுத்துவை வந்து பேசுனாங்க, என்னாச்சு அந்த இது? அந்த வைரமுத்து முதலமைச்சருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருங்கிறதுக்காகவே அந்த வழக்கை ஊற்றி மூடிட்டானுங்க. உண்மையா பொய்யா? உண்மையை தான் பேசணும் எதுவாக இருந்தாலும். இது மாதிரி வெளியில் வந்து வெக்கத்துக்கு ஆற்ற மாட்டாங்க சொல்ல முடியாத நடிகைகள் நிறைய பேர் இன்றைக்கி தவியாய் தவித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே சொல்கிறேன், என்னுடைய என்ன வேணாலும் அந்த நடிகைகள் பதிவு செய்யட்டும், என்கிட்ட சொல்லுங்கள் தயவு செய்து. உங்களுக்கு பாதுகாப்பை நாங்கள் தருகிறோம். உங்களுடைய அந்தரங்க விஷயங்கள் அவிழ்ந்து போகாமல் உங்களை பாதுகாக்கிறோம். இப்போ கிட்டத்தில் வந்துட்டானுங்க எல்லாம், பயத்தில் ஓடிக்கிட்டு இருக்கான் எல்லா நடிகரும். ஐயோ நாளைக்கு நம்ம மேலே வந்துருமா? என்ன காரணம்னு சொன்னால், ஒவ்வொரு நடிகையும் இன்னும் பச்சையாக சொல்ல போனால் படுத்த நடிகைகள் இன்றைக்கு பண்பட்ட நடிகைகளாக நடிகைகளாக இல்லை, பண்பட்ட குடும்பத் தலைவியாக மாறி கணவன் மனைவியோடு வாழுகிற எத்தனையோ நடிகைகளை அவங்கள கொச்சைப்படுத்தி விட முடியாது, அவருடைய வாழ்வாதாரம் போய்விடும் அப்படிங்கிறதுக்காகவே பயந்துக்கிட்டு நம்மளாம் ஓப்பனாக பேச முடியாமல் இருக்கிறோம். இல்லைன்னா பேசிப்பிடலாம். என்ன செய்வாங்கன்னா, அப்படியா நீ வீடியோ காட்டு பார்ப்போம். இந்த இப்போ இந்த ஆர்கே சுரேஷ்னு ஒருத்தன் தமிழ்நாட்டில் ஒரு நடிகர்னு சொல்லிகிட்டு இருக்கான் பாருங்க, அவன் சொல்கிறான், நீங்கள் வந்து சாட்சியோடு புகைப்படம் இருந்தால் கொண்டு வாங்க, வீடியோ இருந்தால். ஏன்னா பைத்தியக்காரத்தனமான இது இல்லை, படுக்கை அறை காட்சியில் படமாகவும் வீடியோவும் எடுக்க முடியுமா? யார் கூடயாவது போய் படுக்கும்போது என்ன பைத்தியக்காரத்தனம்? நீ வேணா எடுவியா, நீ எடுத்து வச்சிருப்பியாப்பா? இதெல்லாம் வந்து கேலி கூத்தா இல்லை. அப்போ நடிகர்கள் நடிகைகள் உல்லாசங்கள் என்பது வரையறுக்கப்பட்டவையாக மறைக்கப்பட்டவையாக இருக்கிறது. தமிழ் சினிமா என்பது அட்ஜஸ்ட்மெண்ட்டில் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. எங்கே இல்லைன்னு சொல்லி எவனாவது மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒன்று, டைரக்டர்லாம் வந்து நான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் ஆளாக மாட்டான். அவன் அவன் வந்து எப்படியாவது அந்த படத்தில் ஜெயிக்கணும், எப்படியாவது அவன் பேரும் புகழும் அடையணும், அந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பான். தயாரிப்பாளர்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, சரி ஆசை அனுபவிச்சு தான் பார்ப்போமேன்னு அவன் நினைக்கிறான். ஆனால் பின்னணி நடிகைகள் பின்னணி நடிகர்கள் படுத்துகிற பாடு இருக்குது பாருங்கள், அது ரொம்ப கூத்தாக இருக்கும். எங்கே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தமிழ் சினிமாவில் ஓடுகிற பின்னணி நடிகர்களும் நடிகைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தன் காதலி காதல் என்கிற போரில் மூணு மாதம் நாலு மாதம் வாழ்ந்துட்டு அவுத்து விட்டு போகிற வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. அதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு வராமல் இருக்குது. ஏன் வெளிச்சத்துக்கு வரல? கேவலம், மானம் போயிடும், வாழ்க்கை போயிடும். இதுக்கு பயந்துக்கிட்டு வாழக்கூடிய நடிகைகள் நிறைய பேர் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு தமிழ் சினிமாவில் சொல்ல முடியாமல் தவிக்கிற காட்சிகள் எத்தனையோ நடிகைகள் நான் கல்யாணம் பண்ணாமல் தெரியுதுங்க தெரியுமா, பின்னணி நடிகைகள். இதையே நினச்சி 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 அதுக்கெல்லாம் வாழ்வாதாரம் என்ன? ஆகையால் இந்த நடிகர் சங்கம் என்பதை கலைத்து விட்டு தயவு செய்து உண்மையான தமிழர்களை, உண்மையான மனிதர்களை, நேர்மையான அந்த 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 வட்டத்தில் வந்து உட்காருகிற மனிதர்களாக அது மாற்றம் செய்யப்பட வேண்டும். இந்த கில்டுன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அது இன்றைக்கும் பெரிய சண்டையில் கிடக்கு. நீயா நானாங்கிற, ஏன்னா சம்பாதிக்கிறது எல்லாமே நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்களாம் சம்பாதிக்காமல் இருக்கிறான்னு நினைக்கிறீங்களா? பொறுப்பில் இருக்கிறவங்களாம் எல்லாம் சம்பாதிக்கிறான், எல்லாம் கட்டிங்க, எல்லாம் கட்ட பஞ்சாயத்து, அதுக்கு ஒரு சங்கம். இங்கிட்ட கில்டுன்னு ஒரு அமைப்பு, அங்கே பெரிய பிரச்சனை, ரெண்டு தரப்புங்க சம்பாதிக்கிறதுல தான் பிரச்சனை. ஜாக்குவார் தங்கத்துக்கு இன்னொரு குரூப்புக்கும் பெரிய பிரச்சனை. அப்போ அங்கே சம்பாத்தியம். இன்னொன்று, முப்பத்தி ஆறு துறைகளை உள்ளடக்கிய பெப்சி, என்ன கிழிஞ்சு போய் கிடக்கு? ஒன்றும் கிடையாது. போய் பாருங்கள், பெப்சிக்கு முன்னாடி காலையில் அஞ்சு மணிலேருந்து ஏழு மணி வரை அங்கே இருக்கிற பெண்கள் கூட்டம் வயிற்றுக்காக பிழைப்பிற்காக ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்காதா, ஐநூறுரூவா கிடைக்காதா, போய் ஏதாவது ஒன்று நடிச்சுட்டு வந்து காசை வாங்கிட்டு சாயங்காலம் வந்துடலாம்னு நினைக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் ஏராளமாக ஏராளமான பேர் பெப்சிக்கு முன்னால் தான் இன்றைக்கி வர நிற்கிறாங்க. என்ன காரணம்? வறுமை. ஆக வறுமையின் பிடியில் சிக்கிய நடிகர்களும் நடிகைகளும் படுக்கைக்கு போகிற பாங்கை என்னவென்று சொல்வது? பசி. அந்த பசியை போக்குவதற்கு படுத்துதான் பசியை போக்க வேண்டிய கட்டாய சூழல் தமிழ் சினிமாவில் இருக்குது. எத்தனை நடிகைகளுக்கு எத்தனை நடிகர்களுக்கு இந்த நடிகர் சங்கம் பென்ஷன் கொடுக்குது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். கொடுக்குறதா? நூறு கோடி சம்பளம் வாங்குறீங்களாடா? ஏன் ஒரு கோடி ஒரு படத்துக்கு நடிகர் சங்கத்துக்கு கொடுக்க துப்பு இருக்கா இவனுக்காக தான்? ஏன் கொடுவேன்? நான் என்ன கேட்குறேன், ஒரு நடிகர் சங்கத்தில் நடிகராகணும்னு உறுப்பினர்கிட்ட வாங்குறதுக்கே பல லட்சங்கள் தேவைப்படுது. இயக்குனர் சங்கத்தில் இயக்குனர் ஆகணும்னா அவனுக்கு அஞ்சு லட்சம் தேவைப்படுது. எதுக்கு இவ்வளவு? ஏன் இவ்வளவு லட்சத்தை வச்சு நீங்கள் இன்னொன்று, இந்த பெப்சியில் என்ன கொடுமை நடக்குதுன்னு சொன்னால், இந்த சாப்பாடு பரிமாறுறாங்கல்ல, கேட்ரிங் பரிமாறக்கூடியவர்கள், சோறு போடக்கூடியவர்கள், அவர்களுக்கு கார்டு எடுத்தாகணும். அவங்களுக்கு கார்டு எடுக்கணும்னா மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபா போயிடும். எதுக்குடா அந்த சங்கங்கள்லாம் வச்சிருக்கீங்க? நீங்கள் கொள்ளையடிக்கிறதுக்காகவா? சங்கம் எதுவுமே தேவையில்லை, சினிமா அது வாட்டுக்கு நடக்கும், அழகாக நடக்கும். இந்த சங்கங்களை வச்சு காலாவதி பண்ணுறான் எல்லாத்தையும். இல்லை நீங்கள் மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். எந்த சங்கத்தில் கட்டிங் வாங்காமல் இருக்கான்? எந்த சங்கத்தில் வந்து ஒரு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு பணம் வாங்காமல் இருக்கான்? எல்லாம் பணம். இந்த பணத்தை வச்சு நீ என்ன பண்ணுற? எத்தனை பேருக்கு உதவுற? எதுக்காக மூணு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குற? அப்போ தமிழ் சினிமா எதை நக இப்போ ஏன் வந்து இந்த நடிகையோ அல்லது ஒரு நடிகைகள் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்? நடிகர்கள் இல்லையா சொல்லுங்கள்? நடிகர்களும் விலை வீசப்படுகிறார்கள். இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்ப்போம். எவனும் வந்து ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறான். அதுக்கு காரணம் என்னென்னா, வாழ்க்கை போயிடும், தன்னுடைய சேர்த்து வச்ச பேர் போயிடும். தமிழ் சினிமாவில் இன்றைக்கும் ஒரு இது, தமிழ் நடிகைகள், தமிழ் தெரிந்த நடிகைகள், தமிழர்கள், தமிழச்சிகள் நடிகைகளாக வருவதை அபூர்வமாக இருப்பதற்கு என்ன காரணம்? இதுதான் காரணம். பாலியல் விஷயங்கள் தான் எந்த நடிகரும் எந்த நிறைய பேர் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பரதமெல்லாம் கற்றுக்கிறாங்க, குச்சிப்புடி ஆட்டம், நடன கலைஞர்களாக இருக்காங்க. எதை நோக்கி இவர்கள் நடனம் ஆடுகிறார்கள்? எதற்காக நடனம் ஆடுகிறார்கள்? எதற்காக நடனத்தை கற்றுக்கிறாங்க? சினிமாவில் ஒரு வாய்ப்பு வந்தால் நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவு உள்ளே ஓடிக்கிட்டு இருக்கும்ல, ஏன் அவங்களாம் வரல? என்ன காரணம்? இந்த பாலியல் சீண்டல்கள் தான் அதற்கு காரணம். ஆக தமிழ் சினிமாவில் ஆழமாக சாதுரியமாக வேரூன்றி கிடக்கிறது பாலியல் துன்புறுத்தல்கள். இதை யார் சரி பண்ணுவது? யாரும் சொல்ல முன் வர மாட்டேங்கிறாங்க. அதனால் அப்படியே நிற்கிது. இப்போ ஒன்று அவுத்து விட்டா எல்லாம் வரும்.